அந்த ட்ரம் சீடர் வாங்கி அது மூலயமா ட்ரம் சீடர் வயலில் இழுத்து இந்த வயல் ஃபுல்லாகவே வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழித்து சிங்கிள் ரோ மேனுவல் கோனோவீடரை வாங்கி ஒரு ரவுண்டு எல்லா வயலுமே தள்ளியாச்சுங்க ஆள் வச்சு. ஒரு ஒரு விதை ரெண்டு விதை விழுந்த இடத்துல பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு தூர் வெடிச்சிருக்குங்க. பத்து விதை பன்னெண்டு விதை விழுந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு குத்தில் பார்த்திங்கன்னா எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி தூர் வரைக்கும் வெடிச்சிருக்குங்க.
விட்டா இன்னும் நல்லா தூர் வெடிக்கும். ஏன்னா நம்ம எவ்வளோக்குள்ள தூர் வெடிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு விளைச்சல் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும்.
களை மேலாண்மை பார்த்திங்கன்னா தண்ணியை சீராக மெயின்டைன் பண்ணோம்னா களை வந்து தொண்ணூறு பர்சன்ட் களையை கட்டுப்படுத்தலாங்க. களை மெயினாக வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கான எளிய வழின்னு பார்த்திங்கன்னா நீர் மேலாண்மை தான்.
வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
எல்லோருக்கும் வணக்கங்க. என் பேர் குமார். இது திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் மாங்குடின்ற கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. நம்ம சாரு ஓம் சக்தி என்டர்பிரைசஸ்லேருந்து ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடி அந்த ட்ரம் சீடர் வாங்கி அது மூலயமா ட்ரம் சீடர் வயலில் இழுத்து இந்த வயல் ஃபுல்லாகவே வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழித்து சிங்கிள் ரோ மேனுவல் கோனோவீடரை வாங்கி ஒரு ரவுண்டு எல்லா வயலுமே தள்ளியாச்சுங்க ஆள் வச்சு. ஆள் செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தள்ளுறதுக்கு ரெண்டு ஆள் செலவாகுதுங்க. தூர் வெடிச்சிருக்கிறத இப்போ நீங்களே பார்க்கலாம் நேரடியாக. ஒரு ஒரு விதை ரெண்டு விதை விழுந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு தூர் வெடிச்சிருக்குங்க. பத்து விதை பன்னெண்டு விதை விழுந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குத்தில் பார்த்தீங்கன்னா எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி தூர் வரைக்கும் வெடிச்சிருக்குங்க. ஏற்கனவே நாங்கள் பல தடவை ட்ரம் சீடர் இழுத்த வகையை விட இந்த தடவை இழுத்துருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்திகரமாகவும் தூர் வெடிப்பு நல்லாவும் இருக்குது. ஒரு தடவை தான் கோனோவீடர் ஓட்ட முடிஞ்சதுங்க. ரெண்டாவது தடவை பார்த்திங்கன்னா ஆள் பிரச்சனை, கொஞ்சம் ஆள்லாம் கிடைக்கிறது சிரமமாக இருக்குது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ட்ரம் சீடர் இழுத்து முப்பது முப்பத்தி ரெண்டு நாளில் பயிர் கூடிட்டுங்க. சுத்தமாக பயிர் தழைஞ்சு கூடிட்டு. அதனால் களை வந்து ரொம்ப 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 கம்மி, ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு சுத்தமாக இருக்குங்க. ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல இந்த இடைக்களை பயிருக்கு பயிரில் உள்ள இடைக்களை மட்டும்தாங்க இருக்கும். சாருட்டேருந்து அந்த ட்ரம் சீடர் வாங்கி கோனோவீடர் வாங்கினதில் இந்த தடவை பார்த்திங்கன்னா வயல் ஃபுல்லாகவே வந்து ஒரு சீரான பயிர் வளர்ச்சியில் அங்கங்கே குண்டு குழி இல்லாமல் பயிர் வந்து கண்ணாப்பின்னான்னு விட்டு போகாமல் நான் அழகாக சீரான இடைவெளியில் பயிர் நல்லா வளர்ந்து வந்திருக்குங்க. அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம். மீண்டும் பசுமை சாரல் யூடியூப் சேனலுக்கு வந்து உங்கள் விவசாய பெருமக்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம சொல்கிறது வந்து விவசாயத்தில் செலவுகளும் ஆட்கள் பற்றாக்குறையும் தான் பெரும் பிரச்சனை. அதுக்கு வந்து இப்போ நம்ம ட்ரம் சீடர் வந்து சார்கிட்ட கொடுத்துருந்தோம். ஏற்கனவே மூணு வருஷமாக சார் ட்ரம் சீடர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் இந்த வருஷம் தான் நம்மளுடைய மாடல் ட்ரம் சீடர் யூஸ் பண்ணதுனால இப்போ அவங்களுடைய அனுபவத்தையும் பலனையும் சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறது மக்களுக்கு என்னென்னா, செலவை குறைக்கணும், விதை நேர்த்தி பண்ணி விதையை மிச்சப்படுத்தணும். ஏன்னா இப்போ அவங்க விதை வந்து ஒரு ஏக்கருக்கு ஏழுலேருந்து எட்டு கிலோ தான் போட்டிருக்காங்க ஒன்று. அப்புறம் வந்து இடைவெளி வந்து நாங்கள் முன்னாடியே சார்ட்ட சொல்லியிருந்தோம் பன்னெண்டு இன்ச்சு வச்சிங்கன்னா நல்லா இருக்கணும். ஆனால் சார் வந்து பயந்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு தெரியான்ருக்கா பத்து இன்ச்சு வச்சு உருட்டினாங்க.
பத்து இன்ச்சு தான் வச்சோம்.
அதனால மொதல் கோண விடுற நம்ம கோண விடுற யூஸ் பண்ண உடனே இந்த அளவுக்கு தூர் வெடித்து பயிர் மூடிடுச்சு. இப்போ நாங்கள் திருப்பி ஏன் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இது வந்ததெல்லாம் உண்மை தானே அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் இதில் செகண்ட் டைமாக நீங்கள் கோண விடுற யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ வந்து நம்ம ஒரு கார்டு வச்சு உருட்டினா இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நாங்கள் இப்போ அதுக்காக தான் நேரடியாக வந்திருக்கோம்.
என்ன பாசிபிலிட்டி இருக்கும்?
இதுலேயும் இன்னும் செகண்ட் டைம் விட்டா இன்னும் நல்லா தூர் வெடிக்கும். ஏன்னா நம்ம எவ்வளோக்குள்ள தூர் வெடிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு விளைச்சல் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஏன்னா நூறு நாள் கிடைக்கிற ஒரே வருமானம் விவசாயம் மட்டும்தான். அதை முறைப்படுத்தினா விவசாயன்றது நஷ்டம்னு இல்லாமல் ஆட்கள் பிரச்சனை இல்லாமல் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி நல்லா எல்லா விவசாயியும் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்ட முடியுன்றதை நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறது. இப்பயும் அந்த தகவலை தான் உங்களுக்கு நேரடியாக கொடுக்குறோம்.
இப்போ இந்த ட்ரம் சீடரை யூஸ் பண்ண விவசாயிகளில் அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை என்னென்னு சார், முதல் தடவையாக அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அதை முறையாக எப்படி பயன்படுத்துறதுங்கிறது தெரியல, ஒரு விஷயம். ரெண்டாவது, அடுத்தடுத்த பருவநிலையில் அடுத்தடுத்த காலகட்டத்தில் இப்போ அந்த ட்ரம் சீடர் இழுத்துட்டோம்னா அடுத்தது ஒரு ஆறுலேருந்து ஏழு நாளில் தண்ணி வைக்கணும், பத்து பன்னெண்டு நாளுக்குள்ளே கோண வெட்டர் ஓட்டணும், ப இருபது நாளுக்குள்ளே முதல் உரம் இட்டுறணும். களை மேலாண்மை பார்த்திங்கன்னா தண்ணியை சீராக மெயின்டைன் பண்ணோம்னா களை வந்து தொண்ணூறு பர்சன்ட் களையை கட்டுப்படுத்தலாங்க. களை மெயினாக வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கான எளிய வழின்னு பார்த்திங்கன்னா நீர் மேலாண்மை தான். நம்ம தண்ணியை தண்ணியை வந்து எந்த அளவுக்கு அந்த பயிர் கழுத்து வரைக்கும் கட்டி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து களை அழுகுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கு முக்கியமான இது என்னென்னா வயலை எப்படி சீராக சமன்படுத்துறதுங்கிறதாங்க. மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த ட்ரம் சீடர் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா பள்ளத்தில் நம்ம விதைச்சி ட்ரம் சீடர் இழுத்து ஆறு நாளைக்குள்ளே ஒரு ஒன்றரை இன்ச்சு பயிர் வளர்ந்துருங்க. ஆனால் நம்ம த திருப்பி வந்து பத்து நாள் கழித்து தண்ணியை வச்சு ஃபுல்லாக வயலில் நீர் நிரப்பும் போது என்ன ஆகும்னா அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கி போய் அந்த பள்ளத்தில் உள்ள பயிரெலாம் அழுகி போயிடும். அப்போ நீங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டு திட்டா பள்ளம் பள்ளமாக இருக்கும். அதுக்கு நம்ம அதை சரிப்படுத்தணுன்னா முக்கியமான வழி என்னென்னா வயலை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சமமாக மேடு பள்ளம் இல்லாமல் வச்சுருக்கோமோ அந்தளவுக்கு பயிர் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் சீராக வரும். பள்ளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த ட்ரம் சீடில் அட்வான்டேஜை நம்ம சொல்லும்போது அதோட டிஸ்அட்வான்டேஜும் சொல்லணும். பள்ளத்தில் உள்ள பயிர் வந்து சீக்கிரமாக வந்து அழுகி வீணாக போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இதில் உண்டுங்க. நம்ம விவசாயிகள் வந்து அந்த நஷ்டத்தெல்லாம் தவிர்க்கணும். நம்ம இன்னொரு இடத்துலேருந்து பயிரை களைச்சி கொண்டு போய் அந்த இடத்துல நடக்கூடாது, அதுக்கான செலவுகளெல்லாம் கம்மி பண்ணணுன்னா வயலை வந்து சீராக சமமாக இருக்கணுங்க. ஒரே அளவில் மட்டமாக எந்த அளவுக்கு நம்ம வயலை சமன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு செலவுகள் கம்மி, வருமானம் ஜாஸ்தி. நன்றிங்க.